மாணவர்கள் மேலே எனக்கு ரொம்ப மரியாதை, இந்த காலத்து மாணவர்கள் மேலே. ஏன்னா நாங்கள் படிக்கிற பொழுது எங்களை சுற்றி இவ்வளவு கேடு கிடையாது. நம்ம படிக்கும் போதெல்லாம் டிவி கிடையாது, இன்டர்நெட் கிடையாது, செல்ஃபோன் ஒன்றுமே கிடையாது. ஆனால் இப்போ அத்தனை கேடும் இருக்கிற சூழ்நிலையிலையும் மாணவர்கள் படிக்கிறாங்கிற பொழுது அவனை பார்த்தா எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்கு. அவ்வளோ சுற்றி வர கேடு. ஆமாம், அந்த தனுஷ்னு ஒரு பையன் நடித்தா அவன் படத்தில் பூரா பெத்த தகப்பனை மதிக்காத பயலாக தான் நடித்தான். அப்பனை அசிங்கப்படுத்துகிற மாதிரியும் அவனுடைய கதை பூராமே. நீங்கள் எந்த அப்பாவாவது சண்டை போட்டிருக்கீங்களா அந்த படத்துக்கு போகாதடான்னு உங்கள் பிள்ளைகிட்ட? பிறகு எப்படி உங்கள் பிள்ளை உங்களை மதிப்பான்? திரைப்படம் ஒரு பெரிய, நான் அவன்கிட்டே சொல்லியிருக்கேன், என்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம் நேராக சொல்லிடுவேன். நான் விமான நிலையத்தில் ஒரு தடவை வந்து என்னை வாழ்த்துங்க மாமா, நான் வாழ்த்துனா தமிழ்நாட்டில் தகப்பன் பூரா எனக்கு சாபம் விடுவானடான்னு. எதுவும் அனுபவத்தில் தான் தெரியும். அப்படித்தானே ஐன்ஸ்டீனே வந்தார். எல்லா விஞ்ஞானிகளும் அறிவாளிகளும் அனுபவத்தில் வந்தவங்க தான். அது மாதிரி எங்கள் காலத்தில் இருந்த மாதிரி ஆசிரியர்கள் இப்போ இருக்காங்களான்னு நான் பார்க்குறேன். இல்லை, அதையும் நான் சொல்லணும். எங்கள் காலத்தில் ஆசிரியர்கள் எப்படின்னா, இந்த மாணவன் நம்மகிட்ட படிக்கிறவன் நல்லா படிச்சிடணும், வெற்றி பெற்றுடணும் ரொம்ப ஆசைப்படுவாங்க. இல்லைன்னா நான்லாம் எஸ்எல்சியே பாஸ் பண்ணியிருக்க மாட்டேன். திருநெல்வேலியில் மந்திரமுத்தி, அப்போ அந்த பள்ளிக்கூடம் தான் பெரிய பள்ளிக்கூடம், கணக்கே வராது. நாராயண உள்ள மகன் அருணாச்சலன் ஒரு வாத்தியார் வந்தார். இங்கே இருக்கிற பேராசிரியர்களுக்கும் சொல்கிறேன், அவர் உண்மையே சொல்லலை, கணக்கே சொல்லித்தராமல் இருக்கிறதுக்கு ஒரு வாத்தியார் சொல்லியே தரமாட்டார். வகுப்பறைக்கு வந்தோடனே, எல இருட்டுக்கடை அல்வா சாப்பிட்டேளா, விஞ்ச விலாசில் இட்லி சாப்பிட்டியா, எள்ளு மிளகா அப்படி வச்சு இட்லி அப்படியே ஊர் கதையாக பேசுவார். கடைசியில் ஒரு கால் மணி நேரம் இருக்கும்போது ரெண்டு கணக்கு போடுவோமாம்பார். அது ஒன்றும் இல்லை, அது ஒரு சூது. அவர் எங்களை ஏமாத்தினாருன்னு எங்களுக்கு தெரியாது. அவர் என்ன பண்ணாருன்னா, நான் உங்களுக்கு வாத்தியார் இல்லடா, உங்களுக்கு நான் நண்பன்னு முதல்ல அவர் அறிமுகப்படுத்திக்கிட்டார் எங்கள்கிட்ட. அப்போ எங்களுக்கு அவர் மேலே நம்பிக்கை வந்தது. ஓ, இந்த ஆள் நம்மளை அடிக்க மாட்டான், அந்த ஆள் கோவப்பட மாட்டான், சொல்லி கொடுப்பான்னு. அதனால தான் நான் எஸ்எல்சியில் அறுபத்தி நாலு மார்க் கணக்கில் வாங்கினதை எங்கள் வீட்டில் டிரைவராக இருந்த சுப்பையா கோனாருக்கு தொண்ணூறு வயசாச்சு, இன்னும் ஒத்துக்கிட மாட்டேங்கிறார். நான் பாஸ் பண்ணதே அந்த ஆள் இன்னும் ஒத்துக்கிட மாட்டேன்றான். நீங்கள் ஃபெயில் தானேம்மா. ஏ நான் பாஸ் ஆகிட்டோம்னா ஒத்து. இந்த ஆசிரியர் பெருமக்கள் என்ன பண்ணும் தெரியுமா? பிள்ளைகளை முதல்ல அரவணைக்கணும், அன்பு செலுத்தணும். வகுப்பறைக்குள்ள நுழைஞ்ச உடனே ஏதாவது பேராசிரியர் பாடம் எடுத்தா ராமர், நீங்க அவர் மேல நடவடிக்கை எடுங்க, தப்பே விட உங்களுக்கும் சேர்த்தான் சொல்லு. உள்ள வரும்போதே டியர் ஸ்டூடெண்ட்ஸ் now அவன் செத் அவன் சின்ன பிள்ளை, அவனுக்கு என்ன என்ன வயசுல சேர்க்குறீங்க ஐயா? நம்ம இதுல பதினேழு வயசுல வர்றான். அது கொஞ்சம் தப்பான வயசு, அது ஒன்றும் தப்பே கிடையாது.
கொஞ்சம் ரெண்டாவது சினிமா பூரா அவனுக்கு என்னமோ சொல்லி கொடுக்கு. கவர்னர் மகளை காதலிச்சிடலான்னு சொல்லி கொடுக்கு. சுற்றுவான்னு ஒரு வேலுக்கும் தெரியல. கவர்னர் மாளிகை கிட்ட போக முடியுமால? அது சினிமால பார்த்திபன் காட்டுவான். கவர்னர் மாளிகைக்குள்ளே போறான், ஒரு ரவுடி. அதுலயும் கவர்னர் மகனே இருட்டின அப்புறம் வந்தானா சுற்றுவானுங்க சந்தேகத்துல. அதுதான் நம்ம பிள்ளைகளுக்கு எடுத்து வச்சிருக்கானோ என்ன பண்ண. நாங்கள்லாம் எங்க அப்பாட்ட உட்கார்ந்து பேசினது கிடையாது. உட்கார மாட்டோம், எங்களுக்கே தோணும். அவங்க அன்பா தான் இருந்தாங்க, உட்கார மாட்டோம். இந்த திரைப்படம் உன்னடக்கம் ஒன்றை சொல்லி கொடுக்குது. இவங்க பேராசிரியர்கள்ட்ட சொல்றேன், முதல்ல வந்த உடனே அதில் ரெண்டு பையன் உடம்பு சரியில்லாம வந்திருப்பான். அவனை கேளுங்க, உடம்பு சரியாடுவா சுதாகருங்க வா, உடம்பு சரியாயிட்டா, ஏன் காலேஜுக்கு வந்த, உடம்பு சரியில்லாம ஏன் வந்த, பேசுங்க. அப்பா நல்லா இருக்காருன்னு கேளு, அம்மா நல்லா இருக்காருன்னு கேளு, சாப்பிட்டியாடான்னு கேளுங்க. ஏன்னா ஒரு பையன் சாப்பிடாம வந்திருப்பான், ஒரு பொண்ணு சாப்பிடாம வந்திருக்கும். ஒரு வீட்டில் தகப்பன் குடிக்காரனா இருப்பான், பொண்டாட்டியை தூக்கி தூக்கி போட்டு மிதிப்பான், அம்மா அடிபடுற பார்த்துட்டு ரெண்டு பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு வந்திருப்பான் படிக்கணும்னு. பல சங்கடங்கள்ல குழந்தைகள் இங்கே வரான். அதில் எனக்கு கேட்டு அவன்கிட்ட பழகி வச்சிருந்து அவன்கிட்ட அன்பு செலுத்துங்க, உங்களை நம்புவான். நம்ம சம்பளம் வாங்க தான் அவன் சம்பளம் கட்டியிருக்கான். சோ my dear students சொல்லப்படாது, கேட்கணும். பிள்ளைகள்ட்டும் ஐயா ஒரு அருமையான செய்தி சொன்னா, கோவப்படுறானுங்க இந்த காலத்துல பிள்ளைகள் ரொம்ப அநியாயத்துக்கு கோவப்படுறானுங்க. அப்பாட்ட கோபப்படுறான், அம்மாட்ட கோபப்படுறான், வாத்தியார்ட்ட கோபப்படுறான், சமூகத்து மேல கோவப்படுறான். கோபத்துல நியாயம் இருக்கணுங்கிறேன். கொடுமை கண்டு பொங்குவாய் வா வா வான்னு பாரதி சொன்னான்னா எதெல்லாம் ஒழுங்கீனமோ, எது தவறானதோ, எது நேர்மையற்றதோ, எது நாணயமற்றதோ, எது ஒழுக்கமற்றதோ, எது சமூகத்திற்கும் நாட்டிற்கும் உலகத்திற்கும் கேடு செய்யுமோ அதையெல்லாம் எதிர்த்து கோவப்படுங்கிறான் பாரதி. அப்பாட்ட மாட்டிமா கோபப்பட சொன்னா எத்தனை வீட்டுல என்ன ஏன் பெத்தேன்னு கேட்கான். அது டவுன்ல ஒரு அவ அப்பாட்ட கேட்டான், உனக்கு ஜவஹர்லால் நேருவா பிறப்பான்ட்டான். அவன் பாயிண்ட். அவங்க அப்பா உடனே எனக்கு ஃபோன் பண்ணி இந்த பையன் என்ன இப்படி கேட்கலாம், நியாயமாக தான் கேட்டிருக்கான், உனக்கு என்ன ஜவஹர்லால் நேருவா பிறப்பான், உனக்கு உன்ன மாதிரி தான். பெற்றோர்கிட்ட சொன்னேன், நீங்கள் நீங்கள் உங்கள்கிட்ட என்ன பெரிய பொறுப்பு இருக்குன்னா, முதலில் நீங்கள் குழந்தைகளை அன்பாக வளர்த்து பழக்குங்கள், அவர்களை கொண்டு பள்ளிக்கூடங்களில் சேருங்கள். ஒரு பெண்ணின் பெருமையே தாய்மை தானே. முதல்ல தாய்மார்கள்ட்ட தான் நான், ஆம்பளையாட்ட கூட நான் சொல்ல, அவங்க நாலு இடத்துக்கு வேலை கிளைக்கு போகிறாங்க, ஆயிரம் பொம்பளைகளுக்கு தான் சொல்ல, உங்கள் பிள்ளை நல்லவன் தான், கெட்டிக்காரன். நீங்கள் யாரையாவது ஒரு பையன் தப்புன்னாலும் உன் வீட்டை கூட்டி சொல்லுங்க, அவன் அம்மா சொல்ல, எங்கள் ஊரில் வந்து கேட்டு பாருங்க என் பிள்ளையம்பா. அவன் ஊரை புறம் தான் அடித்து மிரட்டி வச்சிருக்கானா அவனை நல்லவன்னு சொல்லணும்னு. ஊரில் எவன் வாய் திறப்பான், எவனை பிடிச்சாலும் வெட்டுதான், எவனை பிடிச்சாலும் அடிக்கான். ஊருக்காரன் போகிறான், அவன் தங்கம்ஜான், அவனை மாதிரி நல்ல பையா பார்க்க முடியாது. இந்த நாள் கூட என்ன இருட்டில் வச்சு மிதிச்சான். அது மனசுக்குள்ளே சொல்லுவான், வெளியே சொல்ல மாட்டான்.
பெண்கள்கிட்ட சொல்லணுமா, எங்க காலத்துல எல்லாம் இவ்வளவு கல்வி நிலையம் கிடையாது. உண்டாராமர் நம்ம படிக்கும்போது அண்ணன் வந்து எனக்கு தெரிஞ்ச திராவிட இயக்கத்தின் மிகச்சிறந்த சிந்தனையாளர் ஆல்ரெடி இருந்தாங்க. எந்த ஏரியாவில் கட்டியிருக்காரு. உங்க பிள்ளைய படிக்க கொண்டு விடுறீங்கன்னா அவனுக்கு சொல்லி அனுப்பணும், படிக்கிறதை தவிர அங்கே வேற வேலை எதுவும் படிக்க அனுப்பிச்சிருக்க நீ ஐயா அவனை உரிச்சிருங்க, அவனை படிக்க வைங்க பாரு. நம்ம ஆடுதான், அவனுக்கு பத்து மடக்கா வரப்பாடு இருக்கு, படிக்காட்டாலும் பொழைச்சிக்கிடுவான், விளங்கவே மாட்டான். எப்படி விளங்குவானே? பத்து மரக்கா வரப்பாடு எவ்வளவுக்கு பெறும்? நீங்க பெரியவங்கெல்லாம் சொல்லுங்க, பெருமாய்யா ஒரு மாச செலவுக்கு போயிடும் தப்பான வகையில. ரொம்ப அயோக்கியம்னா ஒரே நாள்ல செலவழிச்சிருவான். பணிவு, பணிவுடையன் இன்சொலநாதல் ஒருவருக்கு அணி அல்ல மற்ற பிறங்கிறார் வள்ளுவர். பணிவா இருக்குது இனிமையா. பெற்றோர்கள் இன்னொன்னு சொன்ன, பெற்றோர்கள்ட்ட இன்னொரு சங்கடம் இருக்கு. நீங்க என்ன சங்கடப்பட்டு உங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்கிறத உங்க பிள்ளைகளுக்கு சொல்லணும். கஷ்டம் தெரியணும் அவனுக்கு. கஷ்டம் திருநெல்வேலியில் ராமையா பிள்ளைன்னு ஒருத்தர் வண்டிகள் பாருங்கய்யா, அவன் பையன் பிகாம் படிக்கிறான், சதக்கல. ஒரு ஞாயிற்றுக்கிழமை நான் காரில் போறேன், அந்த பையன் பிகாம் படிக்கிற பையன் வண்டியை பின்னால் தள்ளிட்டு இருக்கான். எனக்கு கொஞ்சம் வருத்தம். வண்டியை ஓரமாக தெரியல, ஒரு கூப்பிடல என்ன வந்தார். அந்த பையன் பிகாம் படிக்கான்ல, அவன் அவனை விட்டு வண்டி தள்ள விட்டுருக்கேன். ஒரு வார்த்தை சொன்னார், இப்படிலாம் வண்டி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வண்டி தள்ளுவனா தாயா, நான் என்ன சங்கடப்படுறேன்னு அவனுக்கு தெரியும். ஒன்று, காலேஜில் இவன் கூட படிக்கிற பயப்படுறான், என் வண்டியை தள்ளுறதை பார்த்தா தான் இவனை ஹோட்டலுக்கு கூட மாட்டான், செலவு பண்ண கூட மாட்டான், அவன் வாங்கி கொடுக்க மாட்டான். இவன் அவனோட போய் சாப்பிட்டாங்க, அப்புறம் அவனுக்கு திரும்ப வாங்கி கொடுக்கணும் போது என் வீட்டில் அவ்வளோ வசதி கிடையாதா, தப்பு பண்ண ஆரம்பிச்சிருவான், திருட ஆரம்பிச்சிருவான், கெட்டு போயிடுவான் ஐயா, அதுக்கு தான் என் வண்டியை இவனை தள்ள விடுதேன், அவனுக்கு பார்க்கட்டும். அப்புறம் தான் அந்த நம்ம அவரை வண்டிகளுக்கு நினைச்சா நம்மளோட உலகம் பூரா அறிவாளிங்க நினைச்சா அவர் தான் அறிவாளி, நான் முட்டாள்னு அன்னைக்கு தான் தெரிஞ்சு. இது அருமையான கருத்தை குழந்தைகளுக்கு சொல்லுங்க. கஷ்டம். நாங்கெல்லாம் வசதியான வீட்டில் தான் பிறந்தோம். என்ன சுப்பிரமணி, வாய் திறந்து ஒன்றும் கேட்க மாட்டோம் அப்பாட்டெல்லாம். இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு செல்போன் பையன் கேட்டான்னா அவனை வீட்டை விட்டு விரட்டிருங்க, தப்பே கிடையாது. வேண்டாம், புள்ள பெத்துக்கலாம், அது ரொம்ப ஈஸியான வேலை இல்லை. என்ன ராமரு ஐயா, நம்மெல்லாம் அந்த காலத்தில் இருபத்தாயிரம் ரூபா எங்கள் அப்பா காலத்தில் நம்ம தலைமையில் இருந்ததுன்னா இருபத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம என்ன பண்ணுவோம் ஐயா? இருபத்தாயிரம் ரூபாய்க்கு தங்கம் வாங்கி வச்சுருவோம் தெரியுமா வீட்டில், இல்லை ஒரு இடத்துல நிலம் வாங்குவோம். இருபத்தாயிரம் ரூபாய்ங்கண்ணே, அது எப்படிங்க இப்படிங்க, அந்த விரலை அடிச்சு முறிச்சிடணும். அந்த விரல் இருக்கக்கூடாது. நம்ம பிள்ளை தான்யா, நம்ம பிள்ளை நல்லவனாகவும் உயர்ந்தவனாகவும் ஒழுக்கமுள்ளவனாகவும் நேர்மையானவனாகவும் மிகச்சிறந்த கல்விமானாகவும் இதை போல ஒரு கல்லூரியை கட்டி நடத்துகிற யோக்கியதை உள்ளவனாக வந்தா தானே நமக்கு பெருமை எதிர்காலத்துல. அடிக்க சொல்லல பெற்றோர்கள்ட்ட, அன்பா இருங்க.
உங்களுக்கும் பல சங்கடம் இருக்குது, எனக்கு தெரியாமல் இல்லை. பெண்களுக்கும் அந்த சீரியல் பூரா பார்க்க வேண்டியிருக்கு. பெரிய கடமை அது அவங்களுக்கு. இல்லை பாதி பொம்பளை செத்து போயிடுவா போல இருக்க தற்கொலை பண்ணி டிவி சீரியல் பார்க்கலன்னா. ஒரு சீரியல் அது பொம்பளைகளை உயர்வா காட்டுதானா? அக்கா வாழ்க்கைய தங்கச்சி கெடுக்கா, தங்கச்சி வாழ்க்கை அக்கா கெடுக்கா, மாமியாரை கொல்ல மரும முயற்சி பண்றா, மருமலை கொல்ல மாமியார் முயற்சி பண்றா, பொம்பளை பூரா கொலகாரின்னு காட்டுதான். அவ்வளவு பேர் உட்காந்து பார்க்கான்னா இவளுக்கு பூரா கொலை பண்ணணும்னு ஏதோ நினப்பு இருக்கு, அதனால பார்க்காது. ஏம்மா நான் என்ன கேட்கேன், பொம்பளை பிள்ளை வீட்டில் இருக்கு, படிக்குது, டே ஸ்காலராக இருக்குன்னு வச்சுக்க, ஹாஸ்டல் இல்லை, வீட்டுக்கு வந்துடுது. நீ உட்காந்து நாதஸ்வரம் பார்த்துட்டு இருந்தேன்னா, வெளிப்படையாக நான் ரொம்ப மன கஷ்டத்தோடு சொல்ல, எனக்கு பொம்பளை பிள்ளைகள் கிடையாது, தம்பி பிள்ளைகள் ரெண்டையும் வளர்த்து கட்டி கொடுத்துட்டேன். இன்னைக்கு சொல்கிறேம்மா, பெண் குழந்தைகளை வைத்திருக்கிறவர்கள் எச்சரிக்கையுடன் இருங்கள்.